உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பெயர்ச்சியாகின்ற சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்களை சிறப்பான முறையில் பார்க்க போகிறோம். உலகமே எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உலகத்தில் ஒவ்வொருத்தரும் எனக்கு என்ன நடக்க போதோ, இந்த சனி பெயர்ச்சியால் எனக்கு நல்லா நடக்குமா, ஏற்கனவே பட்ட கஷ்டமெல்லாம் தீருமா, பட்ட கடன்லாம் தீருமா, தொழில் ரொம்ப மோசமாக, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப மோசமாக போச்சு, இந்த வருஷமாவது எனக்கு நல்லா இருப்பேனா, இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் முடியுமா, இந்த வருஷமாவது குழந்தை பிறக்குமா, இந்த வருஷமாவது வீடு வாங்கிடுவேனா, இந்த சனிப்பெயர்ச்சினால் எனக்கு என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, ஐயோ ஏழரை நடக்க போதே, ஏழரை வரப்போதே, யாருக்கு? மேசராசிக்கு. ஆக இப்படி ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கப்படுகின்ற, என்ன நடக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. ஏனென்றால் சர்வ லோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரனையே ஆட்டி படைத்த சனி பகவான், அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நம்மை படைத்த அந்த ஈசன் சிவபெருமானே திருவோடு எந்த நிலை, திருவோடு எந்த நிலை அந்த சனி பகவானால் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனுக்கே அந்த நிலை ஏற்பட்டது. விநாயகப் பெருமான் ஒருவரை மட்டும்தான் சனி பகவான் பிடித்து ஆட்டி வைக்க முடியவில்லை. மற்ற அனைத்து தேவாதி தேவர்களெல்லாம் ஆட்டி வைத்த சர்வ லோகத்தையும் ஆட்டி வைத்தவன் இந்த சனி பகவான். இப்பிரபஞ்சத்தில் பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். பாவங்கள் செய்வதில் கடும் பாவியாகிறான். புத்தி பேதலிப்பது, அதே நேரம் திருமண தடை ஏற்படுத்துவது, இரண்டாம் தாரம் மூன்றாம் தாரம் என்று தாரத்துக்கு மேல் தார திருமண வாழ்க்கை ஏற்படுத்துவது, புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவது, வேலை இல்லாத நிலை உருவாக்குவது, நாற்பது வயதானால் கல்யாணம் முடியாத நிலை, நாற்பது வயதானால் எந்த வேலை நிரந்தரமாக இல்லாத நிலை, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசானால் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, கர்மாவின் அடிப்படையில் கர்மாவின் அடிப்படையில் கர்ம வினையின் அடிப்படையில் பாவங்கள் பாவங்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சென்ற பிறவியில் சென்ற பிறவியுடைய பலன்களை அனுசரித்தே நீதி வழங்கக்கூடியவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான்.
ஆக பஞ்சம சாஸ்திரத்தில் ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகருக்கு கடும் பாவியாகி பாவங்கள் செய்வதில் பரமசக்தி வாய்ந்தவராகிறார். ஒருவன் கேடு, அதாவது ஒருவன் ஒரு ஜாதகன் கெட்டு போவதை விரைவில் செய்து விடுவார். ஒரு ஜாதகனுடைய புத்தியை கெடுத்து அவன் பல விதத்தில் கடும் பாவியாக எல்லாராலும் ஏசப்படுகின்ற, அட பாவி இப்படி பண்ணிட்டு தொலைஞ்சிட்டியாடா, இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லக்கூடிய தவறுகளை அவனை செய்ய தூண்டுபவன் இந்த சனி பகவான். அதாவது பாதகமான பாவங்களை செய்வதில் அந்த காரியத்தை செய்வதற்கு சனி பகவான் மூல காரணமாகிறார். ஏனென்றால் கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் தரக்கூடியவர். மகர ராசி ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் ஏற்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சனி பெயர்ச்சி. மகர ராசியை ஆட்சி வீடாகவும் கும்பராசியை மூல திரிகோண வீடாகவும் கொண்ட சனி பகவான் இப்ப தனது மூல திரிகோண திரிகோண வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சனி பெயர்ச்சி. ஏனென்றால் குருவின் வீடான மீன ராசியில் பெயர்ச்சி அடைவது சனி சரித்திரத்தில் பலரின் சரித்திரத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். பலரின் சரித்திரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறார். அதுல சந்தேகமே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். ஒரு ஜாதகனுக்கு பாதகம் செய்வதில் முதன்மையானவனாகிறார். அதே நேரத்தில் சாதகம் செய்வதில் ஒரு ஜாதகன் சாதிப்பதில் ஒரு சாதகமாக சனி பகவான் அமைவதில் மிகப்பெரிய ஒரு முதன்மை முதன்மை நிலை அடைகிறார். ஒரு ஜாதகனுக்கு சோதனை வேதனையும் கொடுக்கிறது அவரே தான். ஒரு ஜாதகனை சாதிக்க வைத்து சரித்திரத்தில் இடம் பிடிக்க வைப்பவனும் அதே சனி பகவான் தான். ஒருவனை ராஜாவாக்குவதும் அந்த சனி பகவான், அந்த ராஜாவுக்கு கூஜா தூக்கக்கூடிய பணியை அமர்த்துவதும் அந்த சனி பகவான் தான். சாதாரண டூ வீலர் ஒர்க் ஷாப் முதல் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி தொழிலை ஏற்படுத்தக்கூடிய அதற்கு காரகன் சனி பகவான். வயல் காடு விவசாயத்திற்கு காரகன், ஜீவனகாரகன், தொழில்காரகன், அனைத்து தொழிலுக்கு காரகன், சர்வ தொழிலுக்கும் சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உலகத்தில் அன அனைத்து ஜீவன தொழில்களுக்கும் அவர்தான் முதன்மையான காரணகர்த்தா. ஆக அனைத்து மக்க உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் படியளக்கக்கூடிய அந்த ஈசனை ஈசனை ஒரு செயலும் செய்ய முடியாமல் ஆட்டி படைத்த அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. ஈசன் தனது பணியை செய்ய விடாமல் அப்படியே ஸ்தம்பித்து உலகமே ஸ்தம்பித்து போச்சு. ஈசனால் எதுவும் செய்ய முடியல, உலகமே அப்படியே நிற்கிது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈசனுக்கே தந்தவர் தான் இந்த சனீஸ்வர பகவான். அதனால்தான் சனி ஈஸ்வர பகவான் என்று அவருக்கு பெயர். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக அமையப்போகிறது. அதற்குரிய பலன்களை அதே நேரத்தில் சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் பல சோதனை வேதனையெல்லாம் கொடுத்து ஆட்டி வைக்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சி, கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிடுகின்ற சர்வ லோகத்தையும் ஆட்டி படைத்த அந்த சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் இன்றைக்கு இன்னைக்கு மிதுன ராசிக்கு தெல்ல தெளிவாக துல்லிதமாக பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு ஒன்பது ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவன் மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பதுக்குரியவன் பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். எட்டு ஒன்பதுக்குரியவன் பத்தாம் இடத்திற்கு ஜீவனஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைகிறார். ஆக ஜீவனஸ்தானம் சனி பகவானுடைய காரகமே ஜீவனக்காரகன். ஆக ஜீவனக்காரகன் ஜீவனஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைந்தால் எப்பேற்பட்ட தொழில் யோகங்கள் ஏற்படும்? மிகப்பெரிய தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தொழிலதிபராகக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவன் சனி பகவான் மிதுன ராசிக்கு. மிதுன ராசி புதனுடைய இடம். சனிக்கு புதனுடைய இடம் ரொம்ப மிகவும் இஷ்டமானவன். சுக்கிரனுக்கும் இஷ்டமானவன், புதனுக்கும் இஷ்டமானவன். மற்ற கிரகங்களோடு மற்ற கிரகங்களோடு சேர்ந்து பலன் கொடுப்பதை விட சனி பகவான் சுக்கிரன் வீட்டுக்கும் புதன் வீட்டுக்கும் நல்ல யோகங்களை தரக்கூடியவன்.
ஆக மிதுன ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்குரிய கும்பரா கும்பராசி மூல திரிகோண வீட்டின் அதிபதியான சனி பகவான், எட்டு ஒன்பதுக்குரிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடியத்தில் பெயர்ச்சி அடைந்து பல தொழில் யோகத்தையும் பல தொழில் முன்னேற்றத்தையும் பல செல்வ யோகத்தையும் தொழிலில் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய தொய்வு என்பதே இல்லாத நிலை, தொழிலுக்கும் தொழில் முன்னேற்றம் பெறுகின்ற நிலை, புதிய தொழில்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நிலை, புதிய வெற்றி தொழில் படை தொழில் உருவாக்கி பல தொழிலாளர்களோடு தொழிலாளர்களை வைத்து பல தொழிலை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் செய்கின்ற தொழில் பேரும் புகழும் கிடை கிடைப்பது மட்டுமல்ல, பல பணங்கள் கொட்டக்கூடிய ஒரு ஸ்தானம், தொழில் மூலம் பணம் வருமானம் கொட்டக்கூடிய ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் சனிபகவான் பெயர்ச்சி அடைந்திருப்பது தொழில் வெற்றி வெற்றிகளை உறுதியாக ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வீட்டில் பெரியவங்க வயசானவங்க ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு வந்து ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படுத்துமே தவிர, ஏன்னா ஒரு பக்கம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஏதாவது செலவு வேணும்ல, வருமானம் நிறையா வரும், தொழில் பெருகும், வருமானம் பெருகும், சொத்து பெருகும், வாகன யோகம் பெறலாம், திருமண யோகம் பெறலாம், அரசியலில் சாதனை படைக்கலாம், அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவி கிடைக்கும், சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கும், சமூகத்தில் மிகப்பெரிய பதவி கிடைக்கும். இன்னாருக்கு இந்த பதவியை கொடுப்போம்ப்பா, உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு பெரிய பதவியை கொடுப்பார்கள். அரசியலில் மிகப்பெரிய பதவி கிடைக்கும், அமைச்சர் போன்ற பதவி கிடைக்கும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், சொத்து சுகங்கள் கிடைக்கும். ஆக கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சி, அது குருவின் வீட்டில் குருவின் வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருப்பது மிகவும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு சாதனையை உருவாக்கி தரப்போகிறது இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு. மற்றவர்களெல்லாம் மிரண்டு போகும் அளவிற்கு தொழில் பல மடங்கு பல மடங்கு பல மடங்கு பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். பதவியில் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய நிலை ஏற்படும். செய்கின்ற வியாபாரத்தில் அதிகமாக ஒரு முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் கொட்டும். குருவின் தனகாரகன் வீட்டில் மீன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்திருப்பது சரித்திரத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தனது சொந்த வீட்டில் தராத பலன்களை கூட குருவின் வீட்டில், அதாவது ஒரு மனுஷன் எவ்வளவு சேட்டை பண்ணாலும் ஒரு முக்கியமான மனிதருக்கு கட்டுப்படுவார்.
டேய், அவன் அவர் ஒரு பேச்சு, அவர் ஒரு ஆள் பேச்சாதான் அவன் கேட்பேன் அப்படின்னு சொல்கிற வழக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி தனது சொந்த வீட்டில் இருந்து கூட ஒரு ஆட்டம், ஒரு ஏசா அவரே ஒரு ஆட்டம், நம்ம இடம் நம்ம பார்த்து செய்கிறதானே அப்படின்ற ஒரு இது வரும். ஆனால் குருவின் வீட்டில் பயிற்சி ஆகும்போது குருவுக்கு மரியாதை கொடுத்து அந்த ஸ்தானத்திலிருந்து எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரக்கூடிய இடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதிய பலருக்கு புதிய சரித்திரத்தை உருவாக்கக்கூடிய இடத்தில் இந்த சனி பெயர்ச்சி உருவாகியிருக்கிறது, நடக்கப் போகிறது. ஆக நிச்சயமாக மிதுன ராசிக்கு உலகமே மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஜீவனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில், முன்னேற்ற ஸ்தானத்தில், பதவி ஸ்தானத்தில், அத்தனை சொத்துக்களையும் பெறக்கூடிய ஸ்தானத்தில் இந்த சனி பகவான் தொழில் மூலம் சொத்துக்கள் மேலே சொத்து சேரக்கூடிய ஒரு சிறந்த யோகமும் ஏற்படும். வாகன யோகங்கள், கார் யோகங்கள், கார் தொழிற்சாலைகள், இயந்திர உதிரி பாகங்கள், ஆடை ஆபரண தொழில்கள், எக்ஸ்போர்ட் தொழில்கள் என்று அனைத்து தொழில்களும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சியாக மிதுன ராசிக்கு அமையப் போகிறது. அதில் துளி கூட மாற்றம் இல்லை. இதில் ஏதாவது உங்கள் சந்தேக, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. என்னங்க ஜாதகம் எத்தனை பேர்கிட்ட பார்க்குறதுங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம்? முதல்ல ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எல்லாருக்கும் சரியாக எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய, எங்க பிரம்மன் போட்ட விதி எப்படிங்க தப்பாகும்? அப்ப ஏங்க நடக்கல? திரும்ப சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்க அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இந்த ரெண்டு காரணம் தான். இதுதான் உண்மை. எந்த பிரச்சனைக்கு இங்க வரீங்களோ அந்த பிரச்சனைக்கு நடக்கலைன்ற வார்த்தை இங்க வரக்கூடாது. கீழே அப்பாயின்மெண்ட் இருக்கு, நம்பர் வாங்கிங்க. அப்பாயின்மெண்ட் நம்பர் கீழே இருக்கு பாருங்க. நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் நோட் பண்ணிட்டு ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.